அம்மா சிரிக்க கூடாதா? சிரிக்க கூடாதா? அம்மா சிரிக்க கூடாதா? கொஞ்ச நேரம் வெளியே வந்து பேசக்கூடாதா? அம்மா பேசக்கூடாதா? பசுமாலு காய வச்சு யாரு கடுக்குது? அம்மா ஆரி கடுக்குது. பசுமாலு காய வச்சு யாரு கடுக்குது? அம்மா ஆரி கடுக்குது. தலைவாரி பூ முடிச்சு பாட்டி வதங்குது, அம்மா வாடி வதங்குது. தலைவாரி பூ முடிச்சு பாட்டி வதங்குது, அம்மா வாடி வதங்குது. காலு நடுங்குது, அம்மா காலு நடுங்குது.
கள்ளவாடி பூமுடிச்சி வாட்டி வந்தங்குது அம்மா வாட்டி வந்தங்குது. பார்த்து பார்த்து நின்று காலு அம்மா காலு நடுங்குது. அடியே பொம்பளை என்ன
அடியோ கண்ணம்மா,
ஏம்மா இங்க வா, ஏய் எங்க போற, இங்க வா.
அண்ணன்னா, நாங்க அழகான இருவர் ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்குமே.
ஏம்மா சரி
அப்படியே பார்க்கவே பல பலன்னு பப்பாளி பழமாட்டோம்.
பார்த்தா
சரிம்மா சரி
பல பலன்னு தக்காளி பழமாட்டோம்.
அப்படியே ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறோமே, எங்களை பார்த்து எதுவுமே தோணலையா அண்ணா?
சரி. எனக்கு என்ன ஏய் கேட்ட முறி, கேட்ட முறி திறந்து போட்டு வந்துட்டான்.
அண்ணா,
முறி கேட்ட.
அண்ணா
அண்ணன்னா, அப்படி இருந்துட்டாலும் எங்களை நசுக்க தெரியாதடா அண்ணா.
ஏம்மா இருந்தாலும் பாப்பா நான் நசுக்கி நசுக்கித்தான் இப்படி கிடக்குறேன் வேற.
அப்படியா
நல்லா பாப்பா நசுங்கி போயிட்டேன்
அண்ணன்னா?
பாப்பா.
அப்படியாக இருந்துட்டாலும் எங்களை பார்த்து அழகான ஒரு பாடல் பாடுவாயா அண்ணா?
இருந்தாலும் என் வாயி பாடுவாயி, எங்க தாத்தா வாய் தோடுவாய் பாடுவாயா எப்படி இருக்குத பாரு. அதான் தாத்தா பாரு பாடுவாய்.
அடா அப்படி சொல்லாடா பீத்தல மண்டையா. அண்ணா, அழகான பாடல் பாடுவாயா?
ஏம்மா ஓ உனக்கு பாட்டு வேணாம் பாப்பா.
ஆமா அண்ணனா.
அடா கடலைக்குள்ள ஓரத்தில புள்ள, கடலைக்குள்ள ஓரத்தில இன்னைக்கு காடா பூரா ரெண்டு நிக்க புள்ள, காடா பூரா ரெண்டு நிக்க. இன்னைக்கு இந்த காடா பூரா கலந்து என்ன புள்ள, காடா பூரா கலந்து என்ன. இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு, அம்மா கலங்கு தொடி என் மனசு.
இன்னைக்கு சொன்னக்குள்ள ஓரத்தில புள்ள சொன்னக்குள்ள ஓரத்தில இன்னைக்கு சோடி பூரா ரெண்டு நிக்க புள்ள சோடி பூரா ரெண்டு நிக்க இன்னைக்கு சோடி பூரா கருதுல புள்ள சோடி பூரா கருதுல இன்னைக்கு சோறு அடிய மனசு சோறு அடிய மனசு.
அண்ணன்னா, நீ பாடின பாட்டு அழகாக இருந்தது.
பாப்பா சரி சரிம்மா, போதுமா?
போதுன்னா பாடின பாடல்
இல்ல இன்னும் நிறைய உள்ளாடி பார்த்தேன்.
இல்லன்னா நீ விட்டது போதுண்ணா. அண்ணனா, அப்படியாக இருந்துட்டாலும் ஆனாக பிறந்த அப்பன்மார்களும்
பாப்பா அடா tea coffee tea coffee coffee tea coffee tea vada புண்டை.
போண்டா.
வடா
அடா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 4 கிலோ பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் நாட்டு புண்டை வெள்ளை புண்டை காடா புண்டை.
ஏய்
அதான் நாட்டு பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு.
அண்ணன்னா, எப்படி தெரியுமா?
எப்படிமா?
ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த நமதருமை தாய்மார்களும்
பெண்ணா பிறந்தாங்க அம்மா
சரிம்மா.
பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் நம்மளை போல் நாடகங்களா.
ஏம்மா ஏம்மா இங்க வா, பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு ஒரு நினப்பு வந்துருச்சு. இங்க வா இங்க வா.
என்னண்ணா?
இல்ல நீங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போயிருக்கணும் இல்லையா?
அண்ணன்னா,
போயிருக்கணும்.
ஏய்,
நாங்க ரெண்டு பேரும் போயிருக்கோம். நீ போயிருக்கே இல்லையா?
அவங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போயிருக்கிறாங்க.
சரி,
நீ போயிருக்கேனா?
நீ ஒரு தருத்தலை மாரி இவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு கிடக்குற. நீ பள்ளிக்கூடம் போனே போகலையா?
இப்பதானே இடத்த புடிச்சா கேக்குறேன், நல்லா கேட்டுக்க.
ஆ ஆ எப்படி?
என் பேரு எப்படி?
எப்படின்னா
என் பேரு ஓப்பாடு.
ஏய் கோபாலுடா.
ஏய் கோபால்டா.
என் பேரு கோபாலு.
கோபாலு.
என் பேரும் கோபால் தான். என் பேரு கோபாலு.
கோபாலு
சரி,
எங்க அப்பா என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
என்னை கூட்டிக்கிட்டு போய் ஒன்னாம் கிளாஸ்ல சேர்த்தாரு.
கூட்டிக்கிட்டு போய் ஆ சரி.
சேர்த்தாரு.
ஒன்னாம் கிளாஸ்ல ஒரு டீச்சர் அம்மா இருந்தது.
ஆ சரி.
அந்த டீச்சர் அம்மா என்கிட்ட என்ன கேள்வி கேட்டது?
ஆ
என்ன கேள்வி கேட்டாங்க?
எப்படி கேட்டாங்க?
ஆ
அடா கோபாலு கோபாலு,
கோபாலு,
கோபாலு கோபாலு,
பூனை என்ன குடிக்கும்?
ஆ அதுக்கு நீ என்ன சொன்ன?
அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்?
ஆ
பூனை டீச்சர் பாலை குடிக்கும்.
அப்புறம் என்னடா ஆச்சு?
இவனை ஒன்னாம் கிளாஸ் வச்சு அவன் சொல்லி ரெண்டாம் கிளாஸ்ல தூக்கி போட்டாங்க.
ஆ சரி.
ரெண்டாம் கிளாஸ்ல ஒரு வாத்தியார் இருந்தாரு.
ஆ
அந்த வாத்தியார் என்கிட்ட என்ன கேள்வி கேட்டாரு?
என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு?
ஆனா கோபாலு கோபாலு, அணில் என்ன கடிக்கும்?
ஆ ஆ
நீ என்ன சொன்ன?
அப்புறம் நீ என்ன சொன்ன?
அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்?
ஆ ஆ
அணில் சார் கொட்டையே கடிக்கும்.
அப்புறம் என்னடா ஆச்சு?
அப்புறம் என்ன நடந்துச்சு?
இவனை ரெண்டாம் கிளாஸ் வச்சு அவன் சொல்லி மூணாம் கிளாஸ்ல தூக்கி போட்டாங்க.
ஆ ஆ
மூணாம் கிளாஸ்ல ஒரு டீச்சர் அம்மா இருந்தாங்க.
சரி.
சரி,
அந்த டீச்சர் அம்மா என்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க?
என்ன கேட்டாங்க?
என்ன கேட்டாங்க?
அடா ஓபாலு ஓபாலு,
கோபாலு கோபாலு,
அடா கோபாலு கோபாலு, எலி எந்த பொந்துக்குள்ளே போதும்?
ஆ ஆ
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அது
அண்ணன் ரெண்டும் மாதம் விட்டு, அண்ணன் ரெண்டும் மாதம் விட்டு சுடர் அழகி அம்மா பால பருவ போல
பால குயில போல
அண்ணன்னா எப்படி தெரியுமா?
ஏம்மா எப்படிமா?
மச்ச வெளி அழகி உச்சம் எல்லாரும் பெண்ணே, ஆயிரம் மின்னலே ஒரு ஜோதி மின்னலை போல்.
சரி சரிம்மா.
எங்களுடைய பெயரோ என்னுடைய பெயரோ லட்சுமி.
சரி.
என்னோட பேரோ ருக்மணி.
ஏம்மா, உங்களோட பேர் லட்சுமியாக இருந்தாலும் உங்களோட பேர் ருக்மணியாக இருந்தாலும் உங்களுக்கு மாலையிட்ட கணவர் யாருமா?
இருந்தாலும் சொல்லட்டுமா? அம்மா எனக்கு மாலை நல்லா,
போடுங்க.
அம்மா எனக்கு மாலை நல்லா தரித்ததோரி, அம்மா எனக்கு கூட நல்லா தரித்ததோரி, அம்மா எனக்கு மாலை நல்லா, அம்மா எனக்கு தரித்ததோரி, அம்மா என்ன மன்னவாரோ, அம்மா எனக்கு மாலை தரித்ததோரி, அண்ணன்னா, எங்களை மாலையிட்ட மன்னவரோ அந்த பார்க்கடலில் பள்ளி கொண்ட எம்பெருமான் ஆதி மாயவன்.
ஏம்மா யாரும்மா? சரி, அப்படியா?
ஆமா, ஆதி மாயவராக இருந்துட்டாலும் ஏதோ ஒரு காரணமாக ஒன்றும் தெரியவில்லை.
அப்படியா இருந்தாலும் இருந்தாலும் சரி சரிம்மா.
எங்களை அழைத்திருக்கார். நாங்க ஓடி ஓடி சென்று பார்க்கலாமா?
அப்படியா கட்டம். அப்படியா அப்படியா
கல்வனே வாங்க.
மன்னா மன்னா மன்னா, எப்படி தெரியுமா? அல்லிகை மல்லிகை இருவாச்சி கோங்கம் வந்தாரு வெற்றி வேறு பாரிசதம் என்று சொல்லக்கூடிய அநேக கூடிய மலர்களையும் பறித்து வந்து உங்க பொன்னான திரு பாதத்தில் கொட்டி பன்னீரால் கால் கழுவி எங்கள் பட்டால் அடித்து கொட்டி உன் தேவையாகிய நாங்கள் 7 மனைவிமார்களும் அணியக்கூடிய வணக்கம் அண்ணா.
ஆஹா ஆஹா. கல்மணி, என்னோட பாதம் படித்தாயே,
சரி
மன்னா அப்படியா மன்னா?
என்ன சுகமாய் வாழ்வங்கள் ஏந்திரீங்கள்.
அப்படியா இருந்தாலும்
அப்படியாக இருந்துட்டாலும் ஏதோ ஒரு காரணமாக எங்க எல்லாரையும் அழைத்திருக்கீங்கல்லவா? எதனால மன்னவா?
அப்படியா சொல்கிறீங்க.
படல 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 படல.
மன்னவா?
எப்படி தெரியுமா? நானாகிய 12 வருடமா ஆண்டவருக்கு கை கொடுத்து உள்ளங்கனி போ நெல்லிக்கனி போல உள்ளங்கை.
ஆமா.